தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத புஸ்தகத்தில் ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறார். அதை நாம் தியானிப்போம். அதாவது, ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் நீர் இதை மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியினால் நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுள்ளத்துக்கு பிரியமாயிருந்தது என்பதாக அந்த வசனம் அமைந்துள்ளது. பாருங்க, ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறார் ஒரு பெரிய விஷயத்தை, அதாவது கடவுளை அறிகிற அந்த ஒரு பரிசுத்தமான ஒரு அறிவை கடவுள் யாருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றால், ஞானிகளுக்கும் அதை வெளிப்படுத்தவில்லை, கல்விமான்களுக்கும் அதை வெளிப்படுத்தவில்லை, பாலகருக்கு அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். பாலகர் என்று சொன்னால் குழந்தைகளை போன்ற உள்ளத்தை உடையவர்கள், கள்ளம் கபடம் அற்ற இருதயத்தை உடையவர்கள். நாத்தான் வேலை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்கிறார். அதே போல் இன்னொரு இடத்தில், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் கள்ளம் கபடமற்ற பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளை போன்ற இருதயம் உள்ளவர்களுக்கு தெய்வம் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதாக இங்கே குறிப்பிடுகிறார். அந்த வசனத்தில் அதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும், அதாவது எவ்வளவோ M A, M M M M A, MPhil, P H D, I A S, I P S, இன்னும் உயர்ந்த படிப்புகள் எல்லாம் படித்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு கூட கடவுளை குறித்ததான சரியான ஒரு மன தெளிவு இருக்காது. அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், மிகுந்த கல்வி அறிவு உள்ளவர்களுக்கும் அதை நீர் மறைத்து பாலகருக்கு நீர் வெளிப்படுத்தினீர், குழந்தை போல இருதயம் உள்ளவர்களுக்கு அதை நீர் வெளிப்படுத்தினபடியால் உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் என்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்றால், ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் நீர் அதை மறைத்து என்பதாக வருகிறது. இந்த ஞானிகள் என்று அவர் யாரை குறிப்பிடுகிறார் என்றால், பாருங்க, உலகத்தில் அநேக ஞானிகள் உண்டு. சுவாமி விவேகானந்தர் எடுத்துக்கொண்டால் அவர் பெரிய ஞானி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கொண்டால் அவர் பெரிய ஒரு அவதார புருஷர். புத்தர், மகாவீரர், இன்னும் இது போன்று நிறைய பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பட்டினத்தார், அவரெல்லாம் பெரிய ஞானி, மிகப்பெரிய துறவிகள், முற்றம் துறந்தவர்கள். இப்படி ஞானிகள் என்று சொன்னால் வள்ளலார், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களுக்கெல்லாம் கடவுளை குறித்ததான அறிவை கடவுள் உணர்த்தவில்லை என்று நாம் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவர்கள் எல்லாமே தங்களை தாங்களே ஞானிகள் என்று ஒருபோதும் மாறுதட்டி கொள்ளவே இல்லை. அவர்களெல்லாம் தாங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய உபதேசத்தை கேட்டால் அவ்வளவு பெரிய தேவ ரகசியங்களை அவர்கள் மூலமாக நாம் வெளி உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ ஆண்டவர் இங்கே குறிப்பிட்டுள்ள ஞானிகளுக்கு இதை நீர் மறைத்து என்பதாக யாரை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், வெறும் சாஸ்திர அறிவை உடையவர்களைத்தான் அவர் அப்படி சொல்லுகிறார். இப்போ பைபிள்லேயே பிஹெச்டி பண்ணி முடிச்சிருப்பாங்க. பைபிள் ஸ்டடி படித்து பிஹெச்டி முடித்து ரெண்டு மூணு பிஹெச்டியில் வாங்கிடுவாங்க. அதை விட மேல் படிப்பு பைபிள் ஸ்டடியில் எவ்வளோ மேல் படிப்பு இருக்கோ அத்தனையும் படிச்சிருப்பாங்க. ஆனால் அவருடைய உள்ளத்துக்குள்ளே கடவுளை குறித்ததான உண்மையான உணர்வு இருக்கிறதா என்பதா அது கேள்வியாக தான் இருக்கும். சரியான அந்த உள் உணர்வு இருக்கிறதா என்றால் அது சந்தேகம்தான். பைபிள் மட்டும் அல்ல, எல்லாமே பகவத்கீதையாகட்டும் குரான் ஆகட்டும், அதை குறித்து சாஸ்திர அறிவு அவர்கள் அவங்கள அவங்க மன மைண்டில் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல என்ன கேள்வி கேட்டாலும் டக்கு டான் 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 சொல்வார்கள். ஆனால் உண்மையாகவே தங்களுக்குள் கடவுளை உணர்ந்திருக்கிறார்களா என்றால் அது சந்தேகம்தான். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். அவர்களைத்தான் ஞானிகள் என்று அவர் குறிப்பிடுகிறார். நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நாம் பிள்ளைகளைப் போல நம்மை தாழ்த்தும் போது தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். நான் வேதத்தை எத்தனை முறை படித்து முடித்தவன் என்று நாம் சொல்லும்போது தேவனுக்கு நாம் எதிர்த்து நிற்கிறோம். ஆண்டவர் நமக்கு எதிர்த்து நிற்பார். பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து தான் நிற்பார். அதே போல் இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அதாவது புலனடக்கத்தை குறித்து எல்லா வேதங்களிலும் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற வேதங்களில் பைபிளை தவிர நான் சொல்கிறேன், மற்ற அநேக வேத புஸ்தகங்களிலே, புராணங்களிலே, இதிகாசங்களிலே மற்றும் பாடல்களிலே எல்லாம் புலனடக்கத்தை குறித்து திருக்குறளையும் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிளில் இது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவர் ஒரு மூன்று விஷயத்தை அழகாக குறிப்பிடுகிறார், அற்புதமாக சொல்கிறார். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை அதை பிடுங்கி எறிந்து போடு.
உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு, அதாவது வெட்டி எறிந்து விடு. அதை போல் உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதையும் தரித்து எறிந்து விடு. நீ இரண்டு கண் உடையவனாய் நரகத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் நீ ஜீவனுக்குள் பிரவேசிப்பது நல்லது. நீ இரண்டு கை உடையவனாய் நரகத்தில் போவதை பார்க்கிலும் ஒற்றை கையை உடையவனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது பிரவேசிப்பது நல்லது. நீ இரண்டு கால் உடையவனாய் நரகத்துக்கு போவதை விட ஒற்றை காலை உடையவனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது, அதாவது உண்மையான மெய் வாழ்க்கை, கடவுளை உணர்ந்த வாழ்க்கை நீ வாழ்வது நல்லது என்கிறார். ஆகையால் அவர் புலன் கட்டுப்பாடு, புலன் அடக்கத்தை குறித்து மிகவும் தீவிரமான ஒரு வைராக்கியம் நமக்கு தேவை என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். அந்த வசனத்தை நாம் நேரடியாக எடுத்து கண்ணை தோண்டி போடணும், கையை கட் பண்ணி போடணும் என்ற அர்த்தம் அல்ல. அவ்வளவு தூரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். கண்கள் பரிசுத்தமானதை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். தேவையற்றதை நாம் பார்க்கவே கூடாது சகோதரர்களே. ஏனென்றால் கண்கள் தான் பார்க்கிறது என்று நாம் நினைக்கக்கூடாது. கண்கள் மூலமாக உள்ளே இருக்கிற மனம்தான் அதை பார்க்கும். ஸோ மனதில் அது பதிந்து விட்டால் அது நம் மைண்டில் பதிந்து விடும். அது திரும்ப திரும்ப அந்த அந்த பாவ காரியத்தை சிந்தித்து கொண்டே இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால், அதாவது கண் உனக்கு கேடு உண்டாக்கினால் அதை பிடுங்கி போட்டு விடு என்று கடிந்து சொல்கிறார். அந்த அந்த பார்க்கவே பார்க்காத, அந்த சப்ஜெக்டே ஓப்பன் பண்ணாத அப்படிங்க. அதே போல் கைகள் கைகள் அப்படித்தான் நமக்கு அது ஒரு ஏதோ ஒரு தவறு செய்ய தூண்டும். அந்த கெட்ட பழக்கத்தை மீண்டும் மீண்டும் அதை செய்வதற்கு தூண்டும். அந்த கை தன்னை பாட்டுக்கு போகும், அந்த இடத்துக்கு அந்த பழக்கத்தை செய்வதற்கு தன்னை பாட்டுக்கு போகும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் கை உனக்கு தவறு செய்யும்படி உன்னை தூண்டினால் கையை வெட்டி போட்டு விடு, அது வேண்டவே வேண்டாம், அது உன்னை நரகத்தில் பாதாளத்தில் தள்ளிவிடும். இங்கே அதே போல் தான் கால் தேவையில்லாத இடம், போகக்கூடாத இடம் இடத்துக்கு போகும்படி விரைந்து போகும், அதை வெட்டி போட்டு விடு, அது வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கையை அழித்து போட்டுவிடும். நீ கண்ட இடங்களுக்கு போய் சுற்றி திரிந்தாயானால் அது உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து போட்டுவிடும் என்று கடிந்து கொள்கிறார். மிகவும் கடுமையான சொல்கிறார். நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக புலனை கட்டுப்படுத்தி, புலன்களை கட்டுப்படுத்தி ஒரு உண்மையான ஒரு ஒரு பிரம்மச்சரிய வாழ்க்கையை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். சகோதரர்களே, இஷ்டமாக இஷ்டப்பட்டபடி தாந்தோணித்தனமாக தெரியக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த சுய கட்டுப்பாடு என்பது வேண்டும், கட்டாயம் வேண்டும். நன்றி.